அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நான் சொல்லும் இந்த செயலை நீங்கள் செய்துவிட்டால் அடுத்து பிறக்கக்கூடிய ஜூலை மாதம் முழுவதும் சிவனருளால் உங்களுக்கு யோகம் தரும் மாதமாக இருக்கும். ரொம்ப அருமையான மிக எளிமையான சூட்சமம் சொல்ல போகிறேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு செய்து பயன்பெறுங்கள். ஓர் தகவல், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ரொம்ப அற்புதமான தெய்வ சக்தி வாய்ந்த, மந்திர சக்தி வாய்ந்த, மூலிகை சக்தி வாய்ந்த ஒரு தீப எண்ணெயை மீண்டும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம் இந்த தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் உங்கள் வீட்டை கோயிலாக மாற்றும். இந்த எண்ணெய் வாங்கும் அத்துணை பேருக்கும் குங்கும பிரசாதமும் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும் வழங்கப்படும். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விவரத்தை தருகின்றேன். ஜூன் மாதத்தின் கடைசி நாள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆணி பதினாறு திங்கட்கிழமை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவனாலயம் சென்று தரிசனம் பார்க்க வேண்டும். வெறும் கையோடு போகக்கூடாது. வில்வ இலைகளை கொஞ்சம் சேகரித்து அந்த வில்வ இலைகளை எடுத்துட்டு போய் அருகில் இருக்கும் சிவனாலயத்துக்கு கொடுத்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஐந்து நிமிடம் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க அல்லது உங்கள் வேலையை பார்க்க போக. நிச்சயமாக ஜூலை மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஸ்படிகலிங்கம், ஸ்படிகநந்தி அல்லது சிவன் சிலை அல்லது பானலிங்கம் அல்லது ஈசன் படத்துக்கு வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். நேரம் கிடைக்கும் பொழுது வில்வ இலை அர்ச்சனை என்பது உங்களுக்கு சிவனருளை பெற்றுத்தரும். அதுவும் திங்கட்கிழமை செய்ய போறீங்க. ஜூன் மாதத்தின் கடைசி நாள் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமையா வருது. ஒன்று கோவிலுக்கு போய் வில்வ இலையை சாற்றி சிவனை தரிசனம் பண்ணுங்க, அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிவனுக்கு வில்வ இலையை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நிச்சயமா பிறக்க போகும் ஜூலை மாதம் உங்களுக்கு ராசியான யோகமான மாதமாக இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. இது போன்று ஆன்மீக தகவலை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை வரப்போகுது. இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய அவர்களுக்கு தர்ப்பண சடங்குகளை அதர்வண வேத முறைப்படி செய்ய பதிவுகள் தொடங்கிவிட்டது. எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கங்களை தருகின்றேன். அதேபோல் ஆடி அமாவாசை மிக பிரம்மாண்டமான அன்னதானம் முகாம் நடக்கப் போகுது. இந்த அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.